Hi friends, welcome to Bala's Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா ரம்ஜான் ஸ்பெஷல் திண்டுக்கல் தலப்பாக்கட்டு ஸ்டைலில் பிரியாணி தாங்க செய்ய போகிறோம். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க, சொல்லவே தேவையில்லை, அட்டகாசமாக இருக்கும். வாங்க அதை ஈஸியாக டேஸ்ட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க. ஃபஸ்ட்டு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். நான் கல்பாசி, 4 பட்டை, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சோம்பு, 2 ஸ்பூன் தனியா, 4 ஏலக்காய், கிராம்பு 5 எடுத்திருக்கேன். இது நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பேனில் சேர்த்துட்டு இது நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து எடுத்தது ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுருங்க. இதை நல்லா ஆற வச்சுட்டு இதோட கூட ஒரு 4-5 கேஷ்யூ நட்ஸ் சேர்த்துட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுருங்க. இப்போ 1/2 கிலோ நான் மட்டன் எடுத்திருக்கேன். நான் எல்லாமே சேர்க்குறது 1/2 கிலோ தாங்க. உங்களுக்கு அதிகமாகனா இதை அப்படியே டபுள் ஆக்கிக்கோங்க. 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவுக்கு உப்பு, 1 கிளாஸ் தண்ணி சேர்த்து இது ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு விரல் சைஸ் இஞ்சி எடுத்துக்கோங்க, 20 பல்லு பூண்டு எடுத்துக்கோங்க, 20 சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க, 3 பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. இதை நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு பிரியாணி பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் 1/4 கப்பு ரீஃபைண்ட் ஆயில், நெய் நல்லா கலந்து வச்சுருக்கேன், சேர்த்துக்கோங்க உள்ள. இப்போ இதில் பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துக்கோங்க. 2 பெரிய வெங்காயத்தை நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. நீல வட்டமாக கட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை உள்ளே சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க இது. பச்சை மிளகா நம்ம அரைச்சி வச்சோம்ல அதோட பேஸ்ட்டு. இப்போ நம்ம வேக வச்ச மட்டன் பார்த்துக்கலாம். நல்லா மட்டன் வெந்து வந்துருச்சு. பாருங்கள், நம்ம சேர்த்த மசாலா நல்லா வறுந்து வந்துருச்சு. இப்போ அரை கட்டு புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இப்போ 1 ஸ்பூன் சில்லி பவுடர், 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விடுங்க. நான் 2 தக்காளியை நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. 1/4 கப்பு தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணுறீங்களோ பிரியாணி அவ்வளோ டேஸ்ட்டாக வருங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பவுடர் இருக்குது இல்லைங்களா, அதை 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்ச மட்டனை தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. மட்டனை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மட்டன் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வடிகட்டி வச்ச தண்ணியை நம்ம அளந்து சேர்த்துக்கலாம். பாஸ்மதி ரைஸ்னால் 1க்கு 1.5 சேருங்க. நான் சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். சீரக சம்பா அரிசி சேர்க்கும் போது 1க்கு 1.25 தண்ணி சேர்த்துக்கோங்க.
அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நான் வேக வச்ச மட்டன் தண்ணி சேர்த்துருக்கேன். அது கூட கொஞ்சம் தண்ணி, பச்சை தண்ணி சேர்க்குறேங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு வருது. இப்போ நம்ம சீரக சம்பா அரிசி நான் ஊற வச்சுருக்கேன். அதை நம்ம தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 1/2 கிலோ ரேஷன் தாங்க செய்கிறேன். உங்களுக்கு இது இந்த அளவு நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ இதில் ஆஃப் லெமனவை புழிஞ்சு விட்டுடுங்க. இப்போ அப்படியே லைட்டாக மிக்ஸ் பண்ணி கொடுங்க, லைட்டாக கலரி கொடுங்க. இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொஞ்சம் வற்றி வந்துருச்சு. இப்போ ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், தண்ணியெலாம் நல்லா வற்றி வந்துருச்சு. இது அப்படியே அடியில் இருக்கிற சாதத்தை அப்படியே மேலே கலரி கொடுங்க. பாருங்கள், முக்கால் பாகம் இதுலேயே வெந்து வந்துருச்சு. இப்போ இதில் புதினா கொத்தமல்லியை கொஞ்சம் சேர்த்துருங்க. இப்போ மூடி வச்சுட்டு இந்த மாதிரி பழைய தோசைக்கல் இருந்தாக்கா அது மேலே ஒரு 20 மினிட்ஸ் அப்படியே தம்மில் விட்டுருங்க. 20 மினிட்ஸ்க்கு அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. 20 மினிட்ஸ் ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பரான திண்டுக்கல் ஸ்டைல் தலப்பாக்கட்டி பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இது வாசனையும் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுருங்க. அட்டகாசமான திண்டுக்கல் ஸ்டைல் தலப்பாக்கட்டி பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், மட்டன் எவ்வளோ சாஃப்டாக வெந்து வந்திருக்கு, ரொம்ப ஜூஸியாக இருக்குது. இதே மெத்தடில் இந்த ரம்ஜானுக்கு இதே போல் நீங்களும் செஞ்சு அசத்துங்க. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.